எல்லாம் ஒரே சமூகம், ரெண்டு பேருமே ஒரே சமுதாயம். அதில் தான் பிரச்சனை வந்து பெருசாக வெடிக்கல. வேற வேற சமுதாயமாக இருந்தால் நேரம் பத்தி எரிஞ்சிருக்கும் எல்லாமே. காவல்துறையினர் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா செலிபிரிட்டி மாரி ஆயிட்டாங்க. அவங்களே முன் வந்து பேட்டி கொடுக்குறது. ஒரு விசாரணை, புலன் விசாரணை முடியும் வரை அந்த விசாரணை பற்றி சொல்லவே கூடாது. எப்போ வேணுமோ விசாரணை தலைகீழாக மாறான். ஒரு இடத்துல இல்லீகல் நடக்குது தொடர்ந்துன்னா அது அந்த போலீஸுக்கு தெரியாமல் நடக்குதுன்னு சொன்னால் அது பொய். வாழ வேண்டிய பசங்கங்க, 25 வயசு 20 வயசு பசங்க. அடுத்த ஜெனரேஷன் வந்து இங்க நடக்கிற அவலங்களை தட்டி கேட்க கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில சரி சொல்லு? கிரைம் நடந்த பிறகு போறது, கிரைம் நடக்காம இருக்குது, ரெண்டையுமே காவல்துறை செய்யணும். குற்றமே நடந்துருக்க கூடாதுல்ல. இப்ப லாஸ்டா அரெஸ்ட் பண்ணாங்கல்ல ரைடுல, அப்ப சொல்லியிருக்கணும்ல, ஸ்ட்ரிக்டா நீ போய் வியாபாரம் பண்ணினா உன்னை பிடிப்போம், கண்டிப்பா உனக்கு குண்டாஸ் போடுவோம், கை காலை உடைப்போம்னா கேட்டிருப்பாங்க தானே. எல்லாருமே ஒபீடியன்ட் லா தானே, சட்டம் மேலானது தானே, சட்டத்துக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அப்ப அதை செய்ய தவறியது காவல்துறை தானே.
ஸோ நம்ம வந்து இந்த விஷயம் நடந்தவொடனே எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, எல்லா நியூஸ்லையும் தான் வந்துருச்சு. இது என்ன விஷயம்?
இல்லை, இதை வந்து சாராயத்திற்காக நடந்த படுகொலைன்னு சொல்லாதீங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு.
இல்லைங்க, ஒரு உள்ளூர்வாசிகள் சொல்ற ஸ்டேட்மெண்ட் எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்? அந்தந்த ஊர்களில் வந்து
அவங்க அம்மா இறந்து போனவங்களோட அம்மாவே சொல்றாங்க.
ஏங்க, உள்ளூர்வாசிகளுக்கு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தெரியும், எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். நம்ம வந்து கவர்மெண்ட்டை ரெஸ்கியூ பண்றது வந்து போலீஸோட வேலை தான். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே போலீஸால் ரெஸ்கியூ பண்ண முடியாது.
Spectrum Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த சிறப்பு நேயர்கள் நம்மள வந்து வழக்கறிஞர் tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2 இளைஞர்கள் சாராய வியாபாரிகளால் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தமிழகம் முழுவதும் பேசப்படுது. தமிழ்நாட்டில் நமக்கு தெரிஞ்சதுதான், வழக்கமாக சாராயம் அப்படிங்கிறது கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்குது, நேரம் காலம் தவறாமல் அது வந்து போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனால் அந்த விஷயத்தை ஒட்டி இப்போ ஒரு கொலையே நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதை எப்படி நம்ம அணுகிறது, என்ன பண்ணலாம்?
மயிலாடுதுறை மாவட்டம் முட்டம் அந்த பகுதியில் தான் நடந்தது டபுள் மர்டர்.
ம் ம்
ஏன்னா ரெண்டு பேருமே படிக்கிற பசங்க, வாழ வேண்டிய பசங்க. ஹரிஷ் 25 வயசு, இன்னொருத்தன் ஹரிசக்தி 20 வயசு. ஒருத்தர் ஹரிஷ் பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக் படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்க ஒரு இளைஞன்.
ம் ம்
ஹரிசக்தி பார்த்தீங்கன்னா 20 வயசு, இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்கான். சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்த பையன்.
ம்
ரெண்டு பேரும் அவங்க வந்து டபுள் மர்டர்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா சாராய வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா தங்கதுரை, அவர் வந்து அப்பா, அவருடைய பையன் பேர் வந்து மூவேந்தன், அவரு அக்யூஸ் இந்த வழக்கில்.
ம் ம்
அவருடைய மருமகன் ராஜ்குமார், அவரும் இந்த வழக்கில் அக்யூஸ். பாரு, குடும்பமாக சேர்ந்து ஒரு கூட்டு குடும்ப முயற்சியாக இவங்க சாராயம் வியாபாரம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
ம்
இதுக்கு முன்னாடியே இது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா யாராவது தட்டி கேட்டால் அவங்கள அடிக்கிறது, உதைக்கிறது, வெட்டுறது, மிரட்டுறது, இந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு டான் அளவில் தான் அவங்க செயல்பட்டுட்டு இருந்திருக்காங்க.
ம்
முட்டை பகுதியில் ரைடு நடந்திருக்கு. கடந்த மாதம் வந்து ரைடு நடந்திருக்கு. அதில் வந்து இவர் கைது செய்யப்பட்டிருக்கார். யார்? ராஜகுமார் கைது செய்யப்பட்டு அப்புறம் ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு.
ம்
முட்டம் பகுதியில் பிப்ரவரி 5க்கு பிறகு தான் வந்தார்.
இல்லை, ஜாமீன் வெளியே வந்த உடனே அந்த ஒரு முன் விரோதம் தான், நான் உள்ள போனதுக்கு இந்த பசங்க தான் காரணம் அப்படிங்கிறதுக்காக பண்ண சம்பவம் அப்படின்னு சொல்றாங்களே.
இதில் பார்த்தீங்கன்னா சம்பவத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிகர் எதனால ஆகுதுன்னா, ஒரு 17 வயசு சிறுவன், சின்ன பையன், அவன் கேட்டிருக்கான், ஏன் இப்படி போட்டு பப்ளிக்காக போட்டு விற்றுட்டு இருக்கீங்க, எங்காவது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு விற்கலாம்ல, தெருவில் வச்சுக்கிறீங்க, எல்லாம் வர்றாங்க குடிக்கிறாங்க, ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு அவனை போட்டு சாத்திருக்காங்க.
ம் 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 ம்
அவன் போய் இந்த ரெண்டு பசங்கள்கிட்ட சொல்கிறான். யார்கிட்ட? ஹரீஷ்கிட்டையும் அரிசக்திகிட்டையும், அண்ணா அது மாதிரி அடிச்சிட்டாங்கண்ணா என்ன அப்படின்னோடனே அவனும் பசங்க வாலிப வயசு கேட்க தானே வருவானுங்க, பயந்துட்டு ஓடுவானுங்க.
ஹரிசக்தி. ம். ம். ம்.
அது ஏன்னா அது மாதிரி அடிக்கிறா பையனா, நீ தெருவில் ஏன்னா விற்கிற சாராயம், எங்கேயாவது அவுட்டரில் கொண்டு வைங்கண்ணா அப்படி தான் மரியாதையாக தான் பேசுனதாக தான் அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. எல்லாம் ஒரே சமூகம், ரெண்டு பேருமே ஒரே சமுதாயம்.
ம்.
அதில் தான் பிரச்சனை வந்து பெருசாக வெடிக்கலை.
ம்.
வேறு வேறு சமுதாயமாக இருந்தால் எல்லாரும் பற்றி எரிஞ்சிருக்கும் எல்லாமே.
ம்.
ஒரே சமுதாயமாக இருந்துட்டு பிரச்சனை பெருசாக வெடிக்கலை. உடனே அந்த ஆன் ஸ்பாட்டே தங்கதுரை ஒரு பையன் மூவேந்தன், ராஜ்குமார், மருமகன் ராஜ்குமார் எல்லாம் சேர்ந்து கத்தியால் விட்டுறாங்க.
ம். ம்.
ரெண்டு பேருமே, ரெண்டு இளைஞர்களுமே சம்பவ இடத்துல பார்க்காம ரெண்டு ஒரு ஆறாயிரம் போடான்னு இருக்கலாம், டேய் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இல்லை உனக்கு தேவையில்லாத வழி மரியாதை போன்னு சொல்லியிருக்கலாம்.
சின்ன பசங்கன்னு கூட பார்க்காம. ம். ம்.
எவ்வளோ இருக்குது.
ம்.
சின்ன பசங்களை போய் கொலை பண்ணுறதுன்னா சரியா?
ம்.
இந்த லாஜிக்கலி ஏதாவது ஒரு மாறல் ஏதாவது இருக்கணும்.
ம்.
அந்த பசங்க உன்னை ஏதாவது போட்டு விட்டானுங்க சாராய வியாபாரத்தில் எதுவுமே இல்லை.
ம்.
சின்ன பையனை ஏன்னா அடித்தா, 17 வயசு பையன், பேர் வேண்டாம், அவனை ஏன்னா அடித்தேன்னு கேட்குற வந்த பசங்களை கொலை பண்ணால் எப்படி?
ம். ம்.
இது அப்படி இப்படி திசை திருப்பி திருப்பி மாறி மாறி வந்துச்சு. மின்விரோதம் இருந்துச்சு, அது இருந்துச்சு.
ம்.
நம்ம கடைசாக தான் டிக்ளேர் பண்ணுறாங்க.
நான் காவல்துறை கொடுத்த விளக்கம் அப்படின்னா ஒவ்வொரு வழக்குலையும் வினோதமா நம்ம பார்க்குறோம். எந்த ஒரு விஷயம் வந்தாலுமே டக்குன்னு உள்ள புகுந்து அதனால இல்லை அப்படிங்கிறாங்க.
உண்மைதான்.
அதன் பிறகு நீதிமன்றத்துல போயிட்டு
அவங்களே இப்போ வந்து காவல்துறையினர் இப்போ எப்படி ஆயிட்டாங்கன்னா செலிபிரிட்டி மாரி ஆயிட்டாங்க.
ம். ம்.
அவங்களே முன் வந்து பேட்டி கொடுக்குறது. ஒரு விசாரணை, புலன் விசாரணை முடியும் வரை அந்த விசாரணை பற்றி சொல்லவே கூடாது.
ம். ம்.
எப்போ வேணுமோ விசாரணை தலைகீழாக மாறும். அன்றைக்கி இந்த இன்ஸ்பெக்டர் அந்த லிமிட் பெரம்பூர், இந்த பெரம்பூரில் அங்கே ஒரு பெரம்பூர் இருக்குது.
ம். ம். ஓகே.
அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இன்னைக்கு காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க. அந்த லேடி இன்ஸ்பெக்டர் வந்து இன்னைக்கு வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க.
ம்.
ஏன்னா சரியாக விசாரிக்கலை போகலன்னு சொல்லி. இவ்வளோ நாள் அங்கே வியாபாரம் நடந்துக்கிட்டு இருந்ததில்ல. நான் லிட்ரலி சொல்கிறேன், ஒரு இடத்துல இல்லீகல் நடக்குது தொடர்ந்துன்னா அது அந்த போலீஸுக்கு தெரியாமல் நடக்குதுன்னு சொன்னால் அது பொய், நிச்சயமாக இல்லை. இதில் மொபைல் வேறு இருக்குது.
இல்ல, அவங்க அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளே ஊருக்குள்ள அப்படிதான் மிரட்டுவாங்களாம். நாங்க டெய்லி ஒரு நாளைக்கு 30,000 சம்பாதிக்கிறோம், உங்களால என்ன பண்ண முடியும், உங்களால எங்களை என்ன பண்ண முடியும், மோதி பார்க்கலாம், அந்த மாதிரியான வார்த்தைகள் அதை ஜாடமாடையா ஊருக்கு ஒரே ஊருக்குள்ள இருக்காங்க, ஒரே தெருக்குள்ள இருக்கிறாங்க, பெண்களை விட்டு ஜாடமாடையா பேச வைக்கிறது, இப்படி தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தரப்புல இருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்களாம். ஆனா உள்ள போறாங்க, 2 நாள் வெளியே வந்துடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்திருக்கு.
அதாவது சாராய கேஸை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா நம்மளதில் வந்து குண்டாஸ்லாம் போடுறாங்க, பூட்லேக்கர் ஆக்ட் போடுறாங்க, ஆக்ட் 14 போடுறாங்க.
ம். ஓகே.
ஆனால் இதை பொறுத்தவரையிலும் பெட்டி கேஸ் மாதிரி போயிட்டு போயிட்டு தான் வர்றாங்க.
ம்.
பார்த்துட்டு தானே இருக்கோம். இப்போ நைட்டில் சரக்கு ஓட்டக்கூடாது, பிளாக்கில் பாட்டில் ஓட்டக்கூடாது.
ம். ம்.
பாட்டில் ஓட்டுறாங்க, 15 நாளைக்கு ஒரு கேஸ் வாங்கிக்கிறாங்க, போகிறாங்க, ஃபைன் கட்டிட்டு வர்றாங்க. இப்படி தான் இருக்குது இப்போதைக்கு நிலைமை, இப்படி தான் இருக்குது.
ஸோ அதை தடுக்க முடியாது அப்படிங்கிறீங்க.
பட்டு இது தடுக்க முடியாதுன்னு எந்த விஷயமும் கிடையாது. கொரோனா லாக்டவுன் போடலையா, இழுத்து பூட்டுறான்னு இப்போ எல்லாரும் வீட்டை போட்டலையா, நம்ம பணம் செல்லாதுன்னு இப்போ எல்லாரும் செல்லாதுன்னு உட்காந்து இல்லையா?
ம்.
தடுக்க நினைச்சா தடுக்கலாம்.
அதான் சொல்கிறேன்னா, இந்த காவல்துறையில் நிறைய நல்ல காவலர்கள் இருக்கிறாங்க, கண்டுக்காமல் போகிற காவலர் இருக்கிறாங்க. சில பேர் அரசியல் தலையீடு இருக்கும், லோக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அவங்களெல்லாம் எதிர்த்து எதுவும் செய்ய முடியாதுங்கிற ஒரு நிலை இருக்கும். அதெல்லாம் மறுக்க இயலாது, உண்மைதான். அவங்கள என்ன பண்ணுறது அப்படின்ற சுச்சுவேஷனில் போலீஸ் இருப்பாங்க. ஆனால் போலீஸ் நினச்சா அதையும் ஓவர்லுக் பண்ணலாம். ஏன்னா மயிலாடுதுறை மாவட்டம் வந்து ரொம்ப அழகான மாவட்டம். முதல்ல நாகப்பட்டினம் மாவட்டத்தோடு இருந்துச்சு. சீர்காழி, கொள்ளிடம், கடைசி காவேரியோட கடைமடையில் கொள்ளிடம், அது இருக்குது. இயற்கையாக இருக்கும், சுற்றி விவசாயம்தான் மயிலாடுதுறை ஃபுல்லாகவே, அந்த ஏரியா ஃபுல்லாகவே விவசாயம் சார்ந்த பகுதி. ஆனால் இப்போ தான் மாவட்டமாக மாறிடுச்சு. அது மாறி 1 இயர் கூட இருக்காது, 1 இயருக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கலெக்டர் ஆஃபீஸில் இப்போ தான் வந்துச்சு. நாகப்பட்டினம் அலைஞ்சாங்க பாவம், ரொம்ப தூரம் அவங்களுக்கு. ஆனால் இப்போ அந்த மாவட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் அந்த எஸ்பிலாம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். இப்படி நாகப்பட்டினத்துலேருந்து லாங்
ஏன்னா பல சம்பவங்கள் அடுத்தடுத்து அதை சுத்தி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல தான் நடக்குது. நம்ம கள்ளக்குறிச்சியில பார்த்திருப்போம், ஒரு மிகப்பெரிய சோகமான நிகழ்வு நடந்துச்சு. ஸோ அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் ஒரு முன்னெடுப்பு எடுக்கணும்.
இல்லை. இப்போ எனக்கு நான் இதுக்கு ஒரு பூலோக அமைப்பு சொல்கிறேன். பாண்டிச்சேரி சுற்றி உள்ள இடங்கள்ல கள்ளச்சாராயத்தை தடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஓகே.
மரக்காணத்தில் நடந்துச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம் வந்தோடனே எங்களுக்கு மயிலாடுதுறை வந்துடும். சிதம்பரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் தாண்டோடனே நான் மயிலாடுதுறை மாவட்டம் வந்துடும். அங்கே ஸ்மக்கிள் பண்ணுறது ஈஸி. ஸ்பிரிட்டையோ மெத்தனாலையோ ஸ்மக்கிள் பண்ணுறது ரொம்ப ஈஸி, பெரிய கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது.
ஓகே.
ஏன்னா நீங்கள் மெயின் ரோடு ஒன்று தான் போலீஸ் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். 1008 உள்கிராம வழிகள் இருக்குது. இப்போ பாண்டிச்சேரியிலேருந்து நீங்கள் திருச்சி ஹைவேஸ் ஏறணும்னா திண்டிவனம் வந்து ஏறலாம். ஓகே, இங்கிட்டு மரக்காணம் வந்து மதுராந்தகம் வழியாக உள்ளே ஏறலாம், சூனாம்பேடு வழியாக வந்து உள்ளே ஏறலாம், ஹைவேஸ் சொல்கிறேன். விழுப்புரம் வந்து வில்லியனூர் வழியாக வந்து கிளியனூர் வழியாக மேலே ஏறலாம். அப்படியே உள்ளே பூந்து விருதாச்சலத்தில் போய் வெளியேறலாம். சொல்லுங்கள், நான் இத்தனை வழி சொல்லிட்டேன் திருச்சி ஹைவே டச் பண்ணுறதுக்கு. அப்போ உங்களுக்கு வழிகள்ல வந்து அந்த பூலோக அமைப்பு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். பாண்டிச்சேரி டு கடலூர் போகிறதுக்கு 52 வழி இருக்குது. போகிறதுக்கு போயிட்டே இருக்கலாம். நடுவில் ஒரு பெரிய ஆறு இருக்குது, அந்தந்த ஊருக்கான கனெக்டிவிட்டி பாலம் இருக்குது. சின்னதாக ஒரு போட்டை எடுத்துகிட்டு போயிட்டா கூட முடிஞ்சு போச்சு. தண்ணியை கிடக்கிறது பெரிய விஷயமான.
ஓகே.
போலீஸ் மேலேயும் நம்ம என்னத்தை எவ்வளோ தான் குற்றம் சொல்கிறது? இருக்கிற 2 இன்ஸ்பெக்டர் 4 பின் எஸ்ஐ வச்சுட்டு என்ன தான் பண்ணுறது? போலீஸ் மேலேயும் நம்ம எல்லாத்துக்கும் எதை எடுத்தாலும் போலீஸை குறை சொல்லி என்ன செய்ய சொல்லுங்கள்? எவ்வளோ ப்ரெஷர் தாங்குவோம்? பந்தோபஸ்து பார்க்கணும், இதையும் பார்க்கணும், குடும்ப பஞ்சாயத்து வரும் அதையும் பார்க்கணும். மண்ணு திருடுறாங்களா, மாயவரத்தில் மண்ணு மேட்ரு அதிகம் பிரச்சனை.
ஆனா இந்த சம்பவத்துல வந்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அந்த மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அவங்கள மிரட்டக்கூடிய நடவடிக்கையில ஈடுபடுறாங்க. ஸோ காவல்துறை இன்னும் கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தா அது தடுத்துருக்கலாம் இல்லையா?
இந்த கொலை ரொம்ப ப்ரூட்டல் மர்டர். இது வந்து ஜீரணிக்கவே முடியாது.
ம்.
இது வாழ வேண்டிய பசங்கங்க, 25 வயசு 20 வயசு பசங்க.
ம்.
அடுத்த ஜெனரேஷன் வந்து இங்கே நடக்கிற அவலங்களை தட்டி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறது எந்த வகையில் சரி சொல்லுங்கள்? இவங்க அப்பா அம்மாட்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவாங்க? உனக்கெல்லாம் தேவையா, சாமி போடா, லீவுக்கு வந்தியா, வீட்டுக்கு போனியாம்பாங்க. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. தப்பு தானே, சாராயம் விற்கிறது தப்பு. அதை கேட்குற ஒருத்தன் எவ்வளோ இருக்க விஷயங்கள். காவல்துறை வந்து அதுதான் நீங்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு அந்த இன்ஸ்பெக்டரை மாற்றுறாங்க. ஏன்னா அவங்க மேலே தான் இதை ப்ளேம் பண்ணுறாங்க. நீ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பெட்டிஷன் வந்துக்கிட்டு தானே இருக்கும். ஜஸ்ட் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கலாம். இங்கே வேறு உன் மேலே பெட்டிஷன் வருது, நீ வியாபாரம் பண்ணுற, பெட்டிஷன் வருது, கேட்குறவன் போகிறவனுக்கு வந்து பயந்து தான் வியாபாரம் பண்ணணும். ஊரை விட்டு வெளியில் போய் ஒதுக்குப்புறமா பண்ணு, காடு கரையில் உட்காந்து பண்ணு, அவ்வளோதானே ஒரு போலீஸ் சொல்லணும்.
ம்.
நீ கொடுக்க வரவனே அட்டாக் பண்ணுவேன்னா எப்படி அது? ஒரு 17 வயசு பையனை அடிக்கிறீங்களா, அவனும் செத்து இருந்தானா அவனுக்காண்டி தான் இப்போ 2 மர்டர் ஆகிப்போச்சு. இது ஆரம்பத்தில் அப்படி இப்படி முன் விரோதம், அந்த விரோதம், இந்த விரோதம், நான் கடைசியாக சுற்றி சுற்றி இதில் வந்து நின்றுச்சு மேட்ரு.
ம்.
அப்போ உங்களுக்கு அந்த பாண்டிச்சேரி சுற்றி உள்ள பகுதிகளில் இதை தடுக்க முடியலைங்கிறது தான் என்னோட கருத்து. எத்தனை கள்ளச்சாராய மரணங்களை இப்போ பார்த்தோம். கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், மரகணமாக இருக்கட்டும், மலையா ஜவ்வாது மலையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பார்த்தோம்ல. இப்போ எவ்வளோ பெரிய இன்சிடெண்ட்டை பார்த்தோம். அப்படி இருந்து இந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து இந்த விலை மலிவாக இவங்க கிடைக்கிறதுங்கிற மாதிரி இவங்க வியாபாரம் பண்ண
இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாக்கெட் சாராயம் தான். புதுச்சேரியிலேருந்து பாக்கெட் சாராயத்தை கடத்தி கொண்டு வந்து இங்கே வந்து வித்துட்டு இருக்கிறாங்க.
புதுச்சேரியிலேருந்து டைரெக்டாக பாக்கெட் சாராயமே வர்றதில்லை.
ம். ம். ம்.
புதுச்சேரியிலேருந்து அது பெரிய லெவலில் பண்ணுவாங்க.
ஓகே.
பெரிய பேரல் பேரலாக எடுத்துகிட்டு போய் அது ஒரு பெயிண்ட்டு கம்பெனிக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கல் அது.
ம். ஓ.
அதெல்லாம் குடிச்சா செத்து தான் போகணும்.
ம்.
வயிறு எல்லாம் வெந்து போய் செத்து போயிடும்.
ம்.
அதை கொண்டு போய் மிக்சிங் பண்ணி அது மிக்சிங்கெல்லாம் குறைஞ்சிது மாறுனுச்சுன்னா போயிடும்.
ம்.
அதனால் அதை எடுத்துகிட்டு போய் வச்சிருந்து அதை கலந்து கலந்து வியாபாரம் பண்ணுறது. ஏன்னா அது வந்து நிறையா அது விவசாய நிலங்கள் சார்ந்த பூமி.
ம்.
மயிலாடுதுறை வாஸ்டான லேண்டு, பாப்புலேஷன் கம்மி.
ம்.
அதோட தான் அது மாவட்டமாக பிரிக்கிறதுல இவ்வளோ டிலே ஆச்சு.
ஓகே.
பிளேஸ் நிறையா இருக்கும், ரகசிய இடங்கள் அதிகம்.
ம். ஓ.
ஏன்னா ஆறு சார்ந்த இடத்துல வந்து ரகசிய இடங்கள் அதிகமாக இருக்கும், சின்ன சின்னதாக.
ம்.
அது உள்ளூர்வாசிகளுக்கு தான் அந்த வழியே தெரியும்.
ஓகே.
ஸோ காவல்துறை மேலே தான் தப்பு சொல்ல முடியும், வேறு என்ன சொல்கிறது? காவல்துறை தான் நடவடிக்கை எடுத்துக்கணும். அதாவது க்ரைமில் ரெண்டு இருக்குது. க்ரைம் நடந்த பிறகு போகிறது, க்ரைம் நடக்காமல் இருக்குது, ரெண்டையுமே காவல்துறை செய்யணும்.
ம்.
குற்றமே நடந்துடக்கூடாதுல்ல.
கண்டிப்பா.
இப்போ லாஸ்ட்டாக அரெஸ்ட் பண்ணாங்களே ரைடில், அப்போ சொல்லியிருக்கணும்ல, ஸ்ட்ரிக்டாக நீ போய் வியாபாரம் பண்ணினா உன்னை பிடிப்போம், கண்டிப்பாக உனக்கு குண்டாஸ் போடுவோம், கை காலை உடைப்போம்னா கேட்டிருப்பாங்க தானே.
ம். ம்.
எல்லாருமே ஒபீடியன்ட் லா தானே, சட்டம் மேலானது தானே, சட்டத்துக்கு கீழே தான் நம்ம எல்லாருமே இருக்கோம்.
ம்.
அப்போ அதை செய்ய தவறியது காவல்துறை தானே.
ஓகே.
ஒரு லிமிட்டில் எல்லாருமே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அங்கே கிரைம் நடக்கிறது அவங்களுக்கு தெரியாமல் இல்லைல்ல, கிரைம் அங்கே நடக்கிறது தெரியுது.
எஸ். ம்.
அப்போ அதை கட்டுப்படுத்த வேண்டியது யாருடைய பொறுப்பு?
ம்.
இதே ஒரு போலீஸ் போய் தட்டி கேட்டிருந்தா போலீஸை வெட்டிடுவாங்களா?
ம்.
நான் சிவிலியன் என்னை வெட்டிடுறீங்க, கொன்னுடுறீங்க. இதே ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு கான்ஸ்டபிள் போய் கேட்டிருந்தா அவர் உங்களால் கை வைக்க முடியுமா? அதுக்கு தானே மக்களை பாதுகாக்க தானேங்க டிபார்ட்மெண்ட் இருக்குது.
ம்.
அப்போ போலீஸ் தானே இதை நடவடிக்கை எடுத்துருக்கணும். கலெக்டருக்கு தெரிஞ்சிருக்கணும், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தெரிஞ்சிருக்கணும், எஸ்பிக்கு தெரிஞ்சிருக்கணும், டிஎஸ்பிக்கு தெரிஞ்சிருக்கணும், ஆய்வாளருக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் அப்படி ஒரு கலால்னு ஒரு பிரிவு உண்டு. கலால் போலீஸு எதுக்கு இருக்காங்க அவங்க?
நான் மாவட்ட எஸ்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கள் புலனாய்வு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள நீங்களே வந்து பல விஷயங்களை சொல்லாதீங்க, நீங்களும் கண்காணிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. ஸோ நம்ம வந்து இந்த விஷயம் நடந்தவொடனே எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்களா?
இல்லை, எல்லா நியூஸ்லையும் தான் வந்துருச்சு. இது என்ன விஷயம்னு
இல்லை, இதை வந்து சாராயத்திற்காக நடந்த படுகொலைன்னு சொல்லாதீங்க, விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு.
இல்லைங்க. ஒரு உள்ளூர்வாசிகள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் எப்படி நம்ம இல்லைன்னு சொல்ல முடியும்? அந்தந்த ஊர்களில் வந்து
அவங்க அம்மா இறந்து போனவங்களோட அம்மாவே சொல்றாங்க.
எங்க உள்ளூர்வாசிகளுக்கு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு தெரியும், எது உண்மை எது பொய்ன்னு தெரியும். நம்ம வந்து கவர்மெண்ட்டை ரெஸ்கியூ பண்ணுறது வந்து போலீஸோட வேலை தான். ஆனால் ஒரு அளவுக்கு மேலே போலீஸால் ரெஸ்கியூ பண்ண முடியாது.
ஓகே.
எல்லாம் எல்லையை மீறி போயிடுது இல்லை. ஒரு ரெண்டு பையன் இறந்துட்டானே, ஒரு அடிச்சு இடிச்சு ஆஸ்பத்திரியில் இருக்கானா ரைட்டு நிறையாளரு, உயிரே போயிட்டான், மாண்டு போயிட்டானே, எல்லாரையும் கைது பண்ணுறோம்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தான் நீங்கள் பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணுறீங்க. அப்போ அதை எப்படி பேசாமல் இருப்பாங்க? ஜனநாயக நாட்டில் வந்து நீ அதை பேசினா அவனை கண்காணிக்கப்படுவ, இந்த த்ரெட்டனுக்கெல்லாம் நம்ம எப்படி பொறுப்பாக முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள். போலீஸோட லோடு ஒர்க் பேர்டன்னு நான் சொல்கிறேன். உன் வேலை அதிகமாக இருக்குது, பத்தலை, ஆள் பத்தலை, உண்மைதான். ஜூரிஸ்டிக்ஷன் அதிகமாக இருக்குது, கண்ட்ரோல் பண்ண முடியல, எல்லா வகையிலும் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லா இடத்துலையும் அந்தந்த ஊர்களில் உள்ளவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க தான். இது எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான். அப்போ உனக்கு பலு இருந்தாலும் ஊரில் இது மாதிரி பொது அமைதி குந்தகம் விளைவிக்கிற விஷயங்களை இங்கே தடுக்கணும் தானே, அதெல்லாம் கேட்கணும் தானே. மண் ஏற்றுறாங்கன்னா நீங்கள் விட்டுருப்பீங்களா? லாரியில் மண் ஏற்றுறாங்கன்னா பிடிக்கணும் தானே, அவங்கள கனிம வளங்களை பிடிக்கணும் தானே, கேட்ச் பண்ணணும் தானே, இதையெல்லாம் செய்யணும் தானே. இப்போ கோர்ட்டுக்கு சட்டம் சரியில்லை சட்டம் சரியில்லை மொத்தமாக நம்மளை திட்டிகிட்டே இருந்தால் சட்டத்தோட ஆணி வேறு எங்கே? காவல்துறையிலேருந்து ஆரம்பிக்குது. ஒரு இன்ஸ்பெக்டர் போட்ட எஃப்ஐஆர் தான் சுப்ரீம் கோர்ட் வரையும் போகுது. நினச்சி பாருங்க, இங்கே டெல்லி எங்கே இருக்குது, சுப்ரீம் கோர்ட் எங்கே இருக்குது? இங்கே ஒரு ஆய்வாளர் போட்ட எஃப்ஐஆர் தான் அது, புலன் விசாரணை அதிகாரி ஐஓ. இப்போ எவ்வளோ கவனமாக நம்ம அந்த ஹேண்டில் பண்ணணும். மக்களுக்கு பாதுகாப்பு போலீஸ் தானுங்க. அவங்கள நம்பி தான் நம்ம எல்லாருமே இருந்தவங்க. எனக்கும் பாதுகாப்பு அவங்க தான், எல்லாருக்கும் பாதுகாப்பு அவங்க தான். அவங்க கொஞ்சம் கடமைகளை இன்னும் தீவிரமாக செய்யணும். சாராயம் போன்ற கொடிய மது பழக்க வழக்கங்களை நம்ம முதல்ல தூக்கி எறியணும். குடிக்கிறதுன்னு தனியாக பாட்டில் இருக்குது, எங்கள் கடையில் இருக்குது, டாஸ்மார்க்கில் இருக்குது. அதனால் அதில் ஒன்றும் பாய்சன் ஆகிடாது, செத்து போட மாட்டோம். பட் மெதுவாக சாவோம், ஸ்லோவாக செத்துருவோம் அது குடித்தா. ஆனால் சாராயம் அப்படி இல்லை, என்ன ஈஸ்ட்னே தெரியாது, கலவை இன்ஸ்டண்ட்டாக செத்துட்டாக்க அப்புறம் கள்ளச்சாராய மரணம் ஏற்பட்டுருச்சு, கவர்மெண்ட்டு சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லைன்னு சொல்கிறதுல அர்த்தம் இல்லை. நம்ம முதல்ல ப்ரொடக்டிவாக இருக்கணும். இளைஞர்களுக்கு என்னோட அறிவுரை, நீங்கள் கேட்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பிடிச்சிருக்கு, தொடர்ந்து கேளுங்க. ஆனால் உங்களுக்கான கொஞ்சம் பாதுகாப்போடு கேளுங்க. நீங்கள் வந்து சமூகத்தில் உடனடியாக போய் இந்த அவலங்களை தட்டி கேட்கணும்னு நினச்சது உங்க வரும். ஆனால் ஓரளவு நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் முக்கியம் நாட்டுக்கு. இந்த மாதிரி இளைஞர்கள் இப்போ இந்த ஹரிசக்தி போன்ற இளைஞர்கள் இந்த சொசைட்டிக்கு ரொம்ப முக்கியம். அடுத்த கட்ட பில்லர் உங்களை நம்பி தான் அந்த நாடு இருக்குது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் ஒரு 4-5 இளைஞர்களாக திரண்டு போய் அமைதியான முறையில் கெட்ட வார்த்தை பேசாமல் சண்டை போடாமல் போராடுங்க. இப்போ எஸ்பியை பாருங்கள், கலெக்டரை பாருங்கள், அறிவு சார்ந்து ஃபைட் பண்ணுங்கள். இவங்கள்ட்ட டைரெக்டாக ஃபைட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆனால் சங்கடங்கள் சிலருக்கு நேர்ந்திடும். நன்றி.